Mahabharatam Adi Parvam Upaparva ஆறு அம்சாவதரண பருவம். தேவர்கள் மற்றும் அசுரர்கள் பூமியில் அவதாரமெடுத்த நுணுக்கமான வரலாறு. சௌதி முனிவர் சொன்னார், நைமிசாரண்யத்து முனிவர்களே, இப்போது நான் உங்களுக்கு இந்த பூமியில் எப்படி அந்த மாபெரும் யுத்தம் நிகழ்ந்தது என்பதற்கான தெய்வீகக் காரணத்தை விரிவாகச் சொல்கிறேன். இது வெறும் மனிதர்களின் போர் அல்ல, இது தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே விண்ணில் தொடங்கி மண்ணில் முடிந்த ஒரு மாபெரும் நாடகம். ஒரு காலத்தில் அசுரர்களும் தேவர்களும் விண்ணுலகில் மாபெரும் போர்களில் ஈடுபட்டனர். தேவர்களால் தோற்கடிக்கப்பட்ட அசுரர்கள் தங்களது பலத்தை மீண்டும் பெருக்கிக் கொள்ள ஒரு தந்திரம் செய்தனர். அவர்கள் இந்த பூலோகத்தில் மன்னர்களின் மகன்களாகவும் வலிமையான மனிதர்களாகவும் ஏன் சில விலங்குகளாகவும் பிறக்கத் தொடங்கினர். அவர்கள் தங்களது அசுர குணங்களோடு வளர்ந்தனர். பூமியில் அதர்மம் பெருகியது. அசுரர்களின் பாரத்தை தாங்க முடியாமல் பூமி தேவி மிகவும் வருந்தினாள். பூமி தேவி பசுவின் உருவம் எடுத்து படைப்பு கடவுளான பிரம்மதேவரிடம் சென்று முறையிட்டாள். கண்ணீர் மல்க அவள் சொன்னாள், பிரம்ம தேவனே, அதர்மம் செய்பவர்கள் இந்த பூமியில் பாரத்தை அதிகரிக்கிறார்கள். என்னால் இதை தாங்க முடியவில்லை. எனக்கு ஒரு விடிவு காலம் தாருங்கள் என்று வேண்டினாள். பிரம்மர் மற்ற தேவர்களை அழைத்து சொன்னார், பூமி தேவியின் பாரத்தை குறைக்க நீங்களும் பூமியில் அவதாரம் எடுங்கள். ஒவ்வொரு தேவனும் தனது ஒரு அம்சத்தை மனித உருவில் பூமியில் பிறப்பதாக இருக்க வேண்டும் என்றார். அனைத்து தேவர்களும் இதற்குச் சம்மதித்தனர். இதைக் கண்ட விஷ்ணு பகவான் தாமே நாராயணனாக யாதவ குலத்தில் Krishna ராக அவதரிப்பதாக வாக்களித்தார். இப்போது யார் யாராகப் பிறந்தார்கள் என்பதை நுணுக்கமாகக் கேளுங்கள். முதலாவதாக யமதர்மன் ஒரு முனிவரின் சாபத்தினால் பூமியில் விதுரராகப் பிறந்தார். அவர் தர்மத்தின் முழு வடிவம். தர்மராஜாவே யமன் குந்திக்கு முதல் மகனாக தர்மபுத்திரராக Yudhishthira பிறந்தார். வாயு பகவானின் அம்சமாக Bhima பிறந்தான். அவனது பலம் அசுரர்களையே நடுங்கச் செய்யக்கூடியது. தேவேந்திரன் Arjuna ஆக அவதரித்தார். வில்வித்தையில் அவனுக்கு நிகர் எவரும் இல்லை. அஸ்வினி தேவர்கள் Nakula மற்றும் Sahadeva னாகப் பிறந்தனர். அவர்கள் அழகு மற்றும் ஞானத்திற்கு பெயர் பெற்றவர்கள். முதன்மையாக வசுக்களின் அம்சமாக பீஷ்மர் பிறந்தார். மறுபுறம் அசுரர்களும் தங்களது அவதாரங்களை எடுத்தார்கள். பொறாமையும் கோபமும் கொண்ட கலிபுருடன் திருதராஷ்டிரனின் மூத்த மகனான துரியோதனனாகப் பிறந்தான். துரியோதனன் பிறந்தபோதே தீய சகுனங்கள் தோன்றின. மற்ற அசுரர்கள் அவனது தம்பிகளாகவும் அவனது கூட்டாளிகளாகவும் பிறந்தனர். சூரிய பகவானின் அம்சம் கர்ணனாகப் பிறந்தது. அவன் தேவனின் அம்சமாக இருந்தாலும் செய்த வினையால் அசுரர்களின் பக்கம் நிற்க வேண்டிய சூழல் உருவானது. இந்த அவதாரங்கள் அனைத்தும் மகாபாரதப் போரில் தத்தமது பணிகளை நிறைவேற்றத் தயாராகின. நல்லவர்களுக்கும் தீயவர்களுக்கும் இடையிலான இந்தப் போர் தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காகவே இறைவனால் திட்டமிடப்பட்டது. மகாபாரதத்தின் இந்த பகுதியை அறிபவர்கள் உலகில் நடக்கும் கஷ்டங்களை வெறும் துன்பமாகப் பார்க்காமல் அது ஒரு மாபெரும் தெய்வீகத் திட்டத்தின் பகுதி என்பதை புரிந்து கொள்வார்கள். அடுத்த உபபருவத்தில் சந்திர வம்சத்தின் தோற்றம் மற்றும் சம்பவ பருவம் பற்றி மிக விரிவாக காண்போம்.